Andal திருவடிகள் சரணம். Thiruppavai பாசுரங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னாடி பாசுரங்கள் பார்க்காதவங்க அதெல்லாம் நிறைவு பண்ணிட்டு 18வது பாசுரத்துக்கு வந்தா உங்களுக்கு எளிமையா இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. தனித்தனியா பார்க்கும்போது கூட உங்களுக்கு புரிகிற வகையில எளிமையான காட்சி அமைப்புகள் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே நீங்க தொடர்ச்சியா பார்த்துட்டு வர்றது மிக சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். Aanmeegaalai சேனல்ல நீங்க முழு பதிவா பாக்குறீங்க, ரொம்ப ஷார்ட்டா எனக்கு வேணும் அப்படின்னா நீங்க Nandhinivibes சேனல்ல ஒரு ரீல்ஸ் வந்து டெய்லி இதே நேரம் 5 மணிக்கு விடியற் காலையில போஸ்ட் ஆயிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்றவங்க அதுலயும் பார்க்கலாம் அப்படின்னு அன்போட நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போற Pasuram 18வது Pasuram. இந்த பாசுரத்துல உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வழியன் அப்படின்னு தன்னுடைய மாமனாராகிய நந்தகோபரை மிக சிறப்பித்து Andal கூறுகிறாள். மத யானைகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அவ்வளோ புஜபல பராக்கிரமசாலியா நந்தகோபர் இருக்காரு. நிறைய யானைகளுக்கு சொந்தக்காரரா இருக்காரு. அப்போ அவ்வளோ செல்வம் படைத்தவராக அவர் ஆயர்குல தலைவனாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தோல் வலிமை அப்படிப்பட்டது. அவருக்கு மருமகளாக இருக்கக்கூடிய நப்பின்னை பிராட்டிய இந்த பாசுரத்துல Andal எழுப்புகிறாள். நப்பின்னை யாரு அப்படின்னா யசோதாவின் சகோதரர் மகள் தான் நப்பின்னை. அதனால கிருஷ்ணர் வந்து நப்பின்னைய திருமணம் பண்ணியிருப்பாரு. Andal பாடக்கூடிய காலம் வேற காலகட்டம். ஆனா கிருஷ்ணர் இருந்த காலத்துல அவர் வந்து அந்த அவதாரம் நிகழ்ந்த காலத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டது நப்பின்னை பிராட்டி, யசோதா அம்மாவுடைய சகோதரர் மகள். அவளை கல்யாணம் பண்ணி இருக்கிறதுனால கிருஷ்ணரும் அவளும் தம்பதியா இருக்காங்க. அதனால நப்பின்னையுடைய மாமனாராகிய நந்தகோபரை இங்க பெருமைப்படுத்தி சொல்லி நப்பின்னை பிராட்டியுடைய அழகையும் அவளுடைய குணங்களையும் இங்க விவரிச்சு சொல்ற மாதிரியான Pasuram தான் இந்த Pasuram. இதுல நப்பின்னை பிராட்டி எழுப்பப்படுறாங்க அப்படிங்கறத தான் நம்ம பாக்குறோம். இந்த பாசுரத்துக்கான காட்சி விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். நந்தகோபருடைய மாளிகையை பார்க்கிறோம். நந்தகோபர் மாளிகைக்கு சொந்தக்காரர் மட்டும் இல்ல, மக்களுடைய மனங்களுக்கு சொந்தக்காரராகவும் இருக்கிறார். அவருக்கு முன்னாடி யானைகள்லாம் நம்ம வச்சிருக்கோம். இங்க உந்து மத களிற்றன் ஓடாத தோல்வழியன்னு இந்த Pasuram தொடங்குது. மதம் பிடித்த யானைகளை கூட அடக்கக்கூடிய தோல் வலிமை கொண்டு புஜபல பராக்கிரமசாலியாக நந்தகோபர் விளங்குகிறார். அவருக்கு வந்து யானை அதாவது யானை மதம் பிடிச்சதுன்னா உலகமே பயப்படும், கிடுகிடுக்கும். சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சாதுவா இருக்கக்கூடிய யானை மதம் பிடிச்சதுன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிடும். பக்கத்துல யாரு நல்லவங்க கெட்டவங்கன்னு பாகுபாடு இல்லாம துவம்சம் பண்ணக்கூடிய அந்த யானையை கூட அடக்கக்கூடிய அளவுக்கு நந்தகோபருடைய தோல் வலிமை, அவருடைய வீரம் இங்கு பெருமைப்படுத்தி பேசப்படுகிறது. இப்போ நம்ம நப்பின்னை பிராட்டியார தரிசனம் பண்ணிக்கிறோம். Andal வந்து கொண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க Andal, பக்கத்துல இருக்கிறவங்க நப்பின்னை பிராட்டி. அவங்களுடைய கூந்தலை முன்னாடி விட்டு வச்சிருக்கேன். என்ன காரணம்னா அந்த கூந்தல் வந்து மனமா இருக்குமா, நல்ல மனமோடு, இயற்கையான மனமோடு இருக்கக்கூடியது. கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா இல்லையாங்கிற சர்ச்சைக்கு அப்பாற்பட்டு தெய்வஸ்தானத்துல, ஏன்னா நீலாதேவியினுடைய அம்சமாகத்தான் நப்பின்னை பிராட்டி இருக்காங்க. பெருமாளுடைய மூன்றாவது மனைவியாக நீலாதேவி இருக்காங்க. அந்த அம்சம்தான் நப்பின்னை பிராட்டி. அவங்களுடைய கூந்தல் மனமா இருக்கு. அவங்களுடைய கை விரல்கள் பூப்பந்து எவ்வளவு மென்மையா இருக்குமோ அந்த மாதிரி அவ்வளோ மென்மையா இருக்குதான். கிருஷ்ணரும் நப்பின்னை பிராட்டியும் பூப்பந்து விளையாடக்கூடியதெல்லாம் பாசுரங்கள்ல அதோடைய அழகியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இங்க பூப்பந்து நான் வச்சு காட்டி இருக்கிறது நப்பின்னையினுடைய விரல்கள் அவ்வளவு மென்மையா இருக்குங்கிறத காட்டுறதுக்கு. நப்பின்னை பிராட்டியுடைய கைகள் எப்படி இருக்குதான், தாமரை மலர் போல இருக்குது. உன்னுடைய செந்தாமரை கரம் கொண்டு அதுல எப்படிப்பட்ட வளையல்கள்லாம் போட்டுட்டு இருக்கிறா நப்பின்னை பிராட்டி அப்படின்னா, வளையலோட சைஸ் ஏடா கூடமாலாம் இல்லாம அளவு மாறாத என்ன ஃபிட்டிங்கா கரெக்டா எப்படி நம்ம போட்டுக்கணுமோ, 6ஆம் நம்பர் சைஸ் போட வேண்டியவங்க 10ஆம் நம்பர் போட்டுக்கிட்டா எப்படி, அந்த மாதிரி பொருத்தம் இல்லாமல்லாம் போட்டுக்காம வளையல்கள் நிறைய போட்டுட்டு இருக்கா நப்பின்னை பிராட்டி. கை வந்து செந்தாமரை பூ மாதிரி இருக்கு, அதனுடைய மென்மை எப்படி இருக்குன்னா பூப்பந்து மாதிரி இருக்குன்னு கைகளை மட்டுமே வர்ணிக்கிறா Andal. குறுக்கத்தி கொடி, நான் இங்க ஒரு மணி பிளான்ட்டோட கொடி தான் நம்ம வீட்டுல இருக்குன்னு வச்சிருக்கேன். குறுக்கத்தி கொடி, குறுக்கத்தி மலர்களை கொடுக்கக்கூடிய அந்த கொடியில குயில் வந்து பாட ஆரம்பிச்சிருச்சு. பாடுறதுன்னா என்ன, விடியற்காலை பொழுது புலர்ந்து விட்டது, பாடல் பாட ஆரம்பிச்சிருச்சு குயில். சேவல் அங்கு கூவுறது தான் கோழிகள் கூவுது அப்படின்னு Andal சொல்றாச்சு. சேவல் வந்து அதிகாலை பொழுது புலர்ந்த உடனே கத்தும் இல்லையா, அந்த சேவல் கூவக்கூடிய சத்தம் உனக்கு கேட்கலையா, உன்னுடைய வளையல் குலுங்க குலுங்க நீ கதவை வந்து திற அப்படின்னு சொல்லி Andal பாடுவதாக இந்த Pasuram அமைந்திருக்கிறது. ஆயர்பாடி மிக அழகான கிராமம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளுமே அதை கண்டு ரசிச்சிட்டு இருக்கோம். அந்த பசுமையெல்லாம் நம்ம நகரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தினந்தோறும் அட்லீஸ்ட் இந்த பாசுரங்கள் மூலமா அந்த பச்சை பசும் புல்வெளிய பார்த்து ரசிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ஆயர்பாடியோட செட்டப்பை எப்போதுமே பசுமையோடு அந்த பேக்ரவுண்ட் அப்படியே இருக்கிற மாதிரியே நாங்க ஒவ்வொரு முறையுமே காட்சி அமைச்சிட்டு இருக்கோங்கிறதையும் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். இப்போது கிருஷ்ண பரமாத்மாவுடைய தரிசனம். வெண்ணெய் பானையை கவுத்து விட்டு தயிர் பால் வெண்ணெய்ன்னு கோகுலத்துல சாப்பிட்டு வளரக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். பாரிஜாத மலர், செம்பருத்தி மலர் எல்லாம் சூடிக்கிட்டு அழகா திவ்ய தரிசனம் கொடுக்கக்கூடிய கண்ண பரமாத்மாவை நம்ம வணங்கிக்கலாம்.
Thiruppavai பாசுரம் 18.
உந்து மதக்களிற்றன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண் மாதவிப் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின காண் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய Thiruvembavai பாசுரம் 18. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆனாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணிமுடியிலுள்ள நவரத்தினங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிரிவாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள்.